ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு சம்பளம் வருது, ஒன்றாந்தேதியாச்சும் சம்பளம் வந்துடும், இல்லைனா எட்டாம் தேதி ஆனால் சம்பளம் வரும், இல்லை இருபத்தஞ்சாந்தேதி ஆனால் சம்பளம் வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ரெகுலராக வந்ததுன்னா நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகிறது, ஒரு ஆட்டோமேட்டட் வேயாக இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது. இந்த எஸ்ஐபி அப்படிங்கிறது எல்லோரும் நினச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு புது கான்செப்ட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே, இல்லை ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் தான் இருந்தது. என்ன பண்ணுவாங்கன்னா மாதாந்திர சேமிப்பு திட்டம் அப்படிம்பாங்க. அது இந்த மந்த்லி சேவிங்ஸ் பிளான் அப்படி மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிங்கிறது தான் எஸ்ஐபியாக மாறிச்சு. ஏன்னா எஸ்ஐபி வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, people started seeing the value in it. So மாதம் மாதம் வந்து பண்ணுறது, அது சேலரிட் கிளாஸில் இருக்கிறவங்க எஸ்ஐபி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அதே மாதிரி இல்லை இல்லை நான் வந்து ஒரு கான்ட்ராக்சுவல் ஜாபில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து எஸ்ஐபி ஒர்க் அவுட் ஆகாது. அப்படி எஸ்ஐபி ஒர்க் அவுட் ஆகாதுங்கிற பட்சத்தில் இப்போ வந்து நான் வந்து ஒரு ஃபுட் கேட்டரராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு வருஷத்தில் வந்து அறுபத்தஞ்சு நாள் தான் வந்து ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் இருக்கும். இல்லை நான் ஒரு ரியல் எஸ்டேட்டில் பிளாட் டெவலப்பராக இருக்கேன், ஸோ நான் பிளாட் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஜென்ரலாக மழை காலத்தில் வந்து பிளாட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப நடக்காது. ஆனால் இதே வந்து ஒரு ஒரு சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா பிளாட் விற்கிறதுங்கிறது நல்ல ஃபுல் ஸ்கேலில் போகும். ஏன்னா கிளைண்ட்ஸை கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு நல்ல ஒரு சேல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்வேன் அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சீசனலாக வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு லம்சம் எடுத்து உள்ளே போட்டுறணும். லம்சம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக்கோ ஃபைவ் லேக்ஸோ டூ லேக்ஸோ what ever உங்களுக்கு என்ன வருதோ, என்ன சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை உள்ளே போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் அப்படிங்கிற மாதிரி பண்ணிடலாம். ஏன் வந்து இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானும் சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளானும் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்லேயோ நெக்ஸ்ட் டுவெல் மந்த்ஸ்லேயோ என்ன நடக்கும் அப்படிங்கிறது யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா every every day or every minute or every second எப்படி வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம். இந்த நிமிஷம் இல்லை இந்த நொடி இல்லைனா இந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி டே வந்து there is some small changes happen ஆகிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஏப்ரல் மாதம் எடுத்துக்கலாம், ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு ஒரு பயங்கர ஒரு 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 டஃப் சுச்சுவேஷன் வந்தது. அது வரும்போது என்ன ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் வந்து கம்மியாகிற மாதிரி இருந்தது. பட் உலக நாடுகள்லாம் சேர்ந்து அந்த இதை வந்து கொஞ்சம் டிஃப்யூஸ் பண்ண உடனே கோல்டுனுடைய ப்ரைஸும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுக்காக கோல்டு உடனே ஃபுல்லாக குறையல, கோல்டு தங்கம் எங்கேயோ போனது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நீங்கள் சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளானோ சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானோ பண்ணிங்கனாக்க ஒரு பீரியட் ஆஃப் ஆறு மாதம் ஒரு எட்டு மாதம் பார்க்கும்போது உங்களுடைய ஆவரேஜ் காஸ்ட் பர் யூனிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அட் டைமில் வாங்குறதுக்கு பதிலாக. பட் ஆனால் உங்களுக்கு ரொம்ப க்ளீனாக தெரியும், இப்போ இந்த ஒரு கோவிட் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த மாதிரி வரும்போது ஒரு ஏப்ரல் மே ஜூன் நல்லா வந்து நல்லா கம்மியாயிடுச்சு, Indian economy is very very strong அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக one time lump sum investment கண்டிப்பாக பண்ணலாம். சரி, இது ரெண்டும் சொல்லிட்டீங்க, எஸ்ஐபியும் சொல்லிட்டீங்க, சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளானும் சொல்லிட்டீங்க. அப்போ இது என்னது சார் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஒரு சிலருக்கு வந்து மாதம் மாதம் பணம் தேவைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து இப்போ தான் ஃபயர் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து எல்லா இடத்துலையும் வந்து நல்லா like everybody is talking about it, யங்ஸ்டர்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ், ரிட்டையர் ஏர்லி. இப்போ நான் நாற்பது வயசுலேயே நான் ரிட்டையர் ஆகிட்டேன், எனக்கு மாதம் ஒன்றாந்தேதி ஆச்சுன்னா எனக்கு வந்து ஒரு முப்பதாயிரரூவா வேணும், நாற்பதாயிரரூவா வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா அதை வந்து நீங்கள் சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளானாக பண்ணலாம். அதே மாதிரி நான் வந்து எனக்கு வந்து ஐம்பத்தெட்டு வயசை எடுத்து நான் ரிட்டையர் ஆகிட்டேன், ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஒன்றாந்தேதி ஆச்சுன்னா பணம் வேணும் அப்படின்னா ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் நீங்கள் பண்ணலாம். ஸோ எனக்கு மாதம் மாதம் எனக்கு ரெவென்யூ வேணும்னாக்க கண்டிப்பாக சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. அதே டைமில் ஸ்பெஷல் சுச்சுவேஷன் சொல்லுவேன். ஸ்பெஷல் சுச்சுவேஷன்ஸ்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு அப்ராடுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன், நான் அப்ராடில் போய் ஒர்க் பண்ணுறேன், அங்கேயும் வந்து எனக்கு ஒரு கான்ட்ராக்சுவல் ஜாப், ஆனால் என்னோடய ஃபேமிலி வந்து இப்போ இந்தியாவில் தான் இருக்காங்க, ஆனால் it's young family, ஒரு முப்பது வயசு தான் ஆகுது, இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஆஸ் அ ஃபேமிலி ஹெட் நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு பெரிய கார்பஸ் இங்கே கொடுத்துட்டு மாதம் மாதம் கொடுங்க அப்படிம்பேன். அதுவும் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் தான். இல்லை இல்லை நான் ஒரு ஆண்டர்ப்ரனர் ஆக போகிறேன், நான் வந்து ஒரு ஒரு பிச ஒரு எம்ப்ளாயியாக ஒரு ஐடி நிறுவனத்தில் ஒரு இருபது வருஷம் ஒர்க் பண்ணிட்டேன், நான் இப்போ புதுசாக ஒரு தொழில் தொடங்க போகிறேன், எனக்கு அடுத்த ஒரு மூணு வருஷம் வந்து எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி டைமில் ஒரு கார்பஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸை கொண்டு போய் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஃபண்டில் போட்டுட்டு எனக்கு எஸ்டபிள்யூ மாதிரி கொடுத்துட்றேன், மாதம் மாதம் வர்ற மாதிரி கொடுத்துட்றேன் அப்படின்னீங்கன்னா, ஸோ இந்த எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது வந்து ஒரு ரெக்குவயர்மெண்ட் பார்த்து கொடுக்கறது தான் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான். இது எந்த ஏஜில் வேணால் கொடுக்கலாம், என்றைக்கு வேணால் கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஒன்று. ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐபினா என்னென்னு பார்த்தோம், எஸ்டிபி அப்படிங்கிறது எப்போ யூஸ் பண்ணணும்னு பார்த்தோம், எஸ்டபிள்யூபி அப்படின்னு பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் மேலே புதுசாக ஒரு டேர்ம் ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த டேர்ம் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமேட்டிக் சேர்னிங் பிளான். அது என்ன சிஸ்டமேட்டிக் சேர்னிங் பிளான் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஜென்ரலாக மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு ஃபண்டோட இன்வெஸ்ட் பண்ணுறதே கிடையாது. ஒரு பத்து ஃபண்டு வச்சுருப்பாங்க, ஒரு பதினஞ்சு ஃபண்டு வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு பத்து ஃபண்ட் இருக்குது, பதினஞ்சு ஃபண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா எல்லா ஃபண்டும் ஒரே மாதிரி பர்ஃபார்ம் ஆகாது. அது ஏன் சார் எல்லா ஃபண்டும் ஒரே மாதிரி பர்ஃபார்ம் ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நம்ம கொடுத்துருக்க ஒரு பத்து விரலாக இருந்தாலும் பத்து விரலும் ஒரே மாதிரியாக இல்லை. அது ஒரு சில ஒரு சில பர்பஸ் வந்து வேறு வேறு வித்தியாசமாக இருக்கிறதுனால அதே மாதிரி எல்லா ஃபண்ட் மேனேஜரும் எல்லா நாளும் ஒரே மாதிரி ஒர்க் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வச்சுருக்கிற ஒரு பத்து ஃபண்ட்லேயோ ஒரு பதினஞ்சு ஃபண்ட்லேயோ ஒரு கண்டிப்பாக ஒரு ரெண்டு ஃபண்டோ ஒரு மூணு ஃபண்டோ நல்லா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் வந்து டூ டு த்ரீ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த சிஸ்டமேட்டிக் சேர்னிங் பிளானில் கண்டிப்பாக கட் லாஸ் பண்ணுறதா இருந்தாலும் கட் லாஸ் பண்ணி வெளியில் வரணும். அதிலே நீங்கள் எஸ்ஐபி போட்டிருந்தாலும் அந்த எஸ்ஐபி நீங்கள் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணணும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு டைம் வேணும். இந்த டைம் வந்து நான் ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவேன்னாக்கா, மந்த்லி ஒன்ஸ் கூட நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது, நீங்களே செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் கூட பண்ணலாம். பட் ஜென்ரலாக நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணிவிட்டு பண்ணுறது தான் பெட்டர். ஏன்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா எல்லா டைம்லையும் எல்லா ஃபண்டும் ஒரே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறது கிடையாது. அதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
இப்போ வந்து ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்ட் அதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து அவங்க வந்து ஒழுங்காகவே பண்ணாமல் இருந்தாங்க. அந்த ஃபண்டெல்லாம் என்ஏவி பார்த்தீங்கன்னா ஒழுங்காகவே போயிருக்காது, அப்படியே ஒரு மாதிரி அப்படியே டல்லாக இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் வந்து ஒரு two thousand seventeen two thousand eighteen time ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னாக்கா அதில் போட்டிருக்கிற அவ்வளோ ஃபண்டும் சரி, ஆக்சிஸ் ப்ளூ சிப்பாக இருந்தாலும் சரி, ஆக்சிஸ் ஸ்மால் கேப்பாக இருந்தாலும் சரி, ஆக்சிஸ் மிட் கேப்பாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட் கிளாஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு முன்னாடி சைக்கிளில் வேல்யூ சைக்கிள்னு சொல்லுவோம். அந்த வேல்யூ சைக்கிளில் பண்ணும்போது இந்த க்ரோத் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ண அத்தனை பேரும் வந்து பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாங்க. அப்போது என்ன ஆயிடுச்சுன்னா ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் வந்து ஒன்லி க்ரோத் ஸ்டைல் இன்வெஸ்டிங் மட்டும்தான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு ஹெச்டிஎஃப்சியாக இருக்கட்டும், ஒரு ஹிந்துஸ்தான் யூனிலீவராக இருக்கட்டும், அந்த மாதிரி ஸ்டாக்கில் வாங்கி வச்சுருந்தாங்க. So two thousand eighteen, two thousand nineteen, two thousand twenty time ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஏர்லி ஸ்டேஜஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து பிரமாதமாக பண்ணுறாங்க. ஆனால் இதே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி கோவிடுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா அப்படியே வந்து சைக்கிள் மாறிடுச்சு. சைக்கிள் மாறின உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த க்ரோத் சைக்கிள் வந்து வேல்யூ சைக்கிளாக மாறின உடனே ஆக்சஸ்னால பர்ஃபார்ம் பண்ண முடியல. ஆஸ் ரீசென்ட்லி இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்ட் ஃபண்ட் ஹவுஸினுடைய சிஐஓ சிஇஓன்னு சொல்லுவோம், chief investment officer or chief equity ஆஃபீஸர்னு என்ன வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம். அந்த ஆஃபீஸர் வந்து இப்போ லாஸ்ட் மந்தில் வந்து they are going to change him. So அதனால் ஒரு ஃபண்ட் ஸ்டைலே கூட மாறும்போது ஒரு சில ஃபண்ட் பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி இன்னொரு, அதாவது ஒழுங்காக பண்ணாத ஃபண்டு பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஹெச்டிஎஃப்சி எடுத்துக்கலாம். இப்போ ஹெச்டிஎஃப்சி எடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து அவங்ககிட்ட ஹெச்டிஎஃப்சி ப்ரூடன்ஸ்னு ஒன்று இருந்தது, ஹெச்டிஎஃப்சி பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ்னு சொல்கிறோம் அதை வந்து. இப்போ அந்த மாதிரி ஒரு ஃபண்டு வச்சுருக்காங்க. இப்போ அந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா அதே two thousand eighteen, two thousand nineteen, two thousand twenty பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு வருஷமாக அவங்க ஒழுங்காகவே பண்ணலை. ஆனால் எப்போ வேல்யூ ஸ்டைல் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சதோ இப்போ வந்து அந்த வேல்யூ ஸ்டைல் இன்வெஸ்டிங் ஒழுங்காக பண்ணுறதுனால இப்போ இந்த ஹெச்டிஎஃப்சிங்கிற ஃபண்ட் ஹவுஸ் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பத்து ஃபண்ட் ஹவுஸோ இல்லைனா ஒரு பத்து ஃபண்ட் ஹவுஸ்ன்னு சொல்கிறேன், நீங்கள் சொல்ல முடியாது நீங்கள் பத்து ஃபண்ட் ஹவுஸில் வச்சுருக்கீங்களான்னு தெரியாது, இல்லை நீங்கள் வச்சிருக்கிற இருபத்தஞ்சு ஃபண்டில் இல்லைனா ஒரு பத்து ஃபண்டில் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ யாரெல்லாம் நான் பர்ஃபார்மராக இருக்காங்கங்கிறது பார்க்கணும். இந்த நான் பர்ஃபார்மரை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சிஸ்டமேட்டிக் சேர்னிங் பிளானில் யார் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், யார் ஒழுங்காக பண்ணலையோ நீங்கள் அவங்கள வெளியெடுக்கிறது கரெக்டான டெசிஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.